ஐந்து நிபந்தனைகளை ஏற்க கட்டார் சம்மதம். அரபு நாடுகள் விதித்துள்ள பதிமூன்று நிபந்தனைகளில் ஐந்து ஏற்க கட்டார் அரசு சம்மதம் தெரிவித்துள்ளது. தீவிரவாத அமைப்புகளுக்கு உதவாத கட்டார் மீது அரபு நாடுகள் குற்றஞ்சாட்டின. அதனுடன் ராஜதந்திர உறவையும் துண்டித்து கொண்டுள்ளன. உறவை புதுப்பித்து கொள்ள பதிமூன்று நிபந்தனைகள் விதித்துள்ளன. இந்த நிலையில் அது குறித்து கட்டார் அரசு தீவிரமாக பரிசீலித்துள்ளது. நிபந்தனைகளை ஏற்பது தொடர்பாக அமெரிக்கா, குவைத் அரசுகளின் உதவியை கட்டார் கேட்டு பெற்றுள்ளது. இறுதியாக ஐந்து நிபந்தனைகளை ஏற்க கட்டார் தயாராக உள்ளது என தெரிய வந்துள்ளது. தீவிரவாதிகள் என்றும் அடையாளம் காணப்படக்கூடிய நபர்களை கட்டாரிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். தீவிரவாதிகளுக்கு நிதியுதவி அளிக்கப்பட்டு தொடர்பான அனைத்து ஆவணங்களும் காட்டப்படும். துருக்கி இராணுவம் திருப்பி அனுப்பப்படும். வளைகுடா நாடுகளில் ஒற்றுமை பாதுகாப்பில் ஒருங்கிணைந்து செயல்படும். தீவிரவாதிகள் என அடையாளம் காணப்பட்டவர் தொடர்பாக அரசும் உள்ள அனைத்து தகவல்களும் பகிரப்படும். இவ்வாறு கட்டார் அரசு முடிவெடுத்துள்ளது. வளைகுடா நாடுகளுக்கு இடையே மீண்டும் ஒற்றுமை நிலவ கட்டார் விரும்புகிறது. எனவே இதற்கான வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தத்தை ட்ரம்ப் தலைமையில் செய்து கொள்ளலாம் என்ற யோசனையை கட்டார் முன்வைக்கப்பட்டுள்ளது. எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் நாளாந்தம் தொடர்ந்தும் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.